திருப்பாவில் 2ல் ஓங்காரன்னு ஒரு பதிகம். ஏன்னா நூல் தெரிஞ்சவங்களும் இந்த யூடியூப் சேனலை பார்க்குறாங்க. ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 50-60 பேர் அவங்க நூல் பற்றி தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கும் இது விளக்கம் வேணும். இந்த இது வந்து திருவலங்கத்திரட்டு 2ல் வருது. ஆனால் இதுக்கு விளக்கத்தை நீங்கள் எடுக்கணுன்னா திருப்பாவில் 96வது பாட்டுக்கு பதிகத்துக்கு போகணும். திருப்பா 2ல் 96வது பதிகத்துக்கு போய் நிற்கணும். அது சரி, அது நின்னீங்க, அது பார்த்தீங்க. அது என்னதுன்னு சொன்னால் ஓங்காரம் மட்டும் 13 இருக்குது. ஓங்காரன்ற பேருக்கு அதுலேருந்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா வந்துகிட்டே இருக்குது. அந்த ஓங்காரம் ஜியை வந்து சொன்னோம்னா அது சொல்லி ஜியை அதை கொடுத்துட்டேன், அது போட்டுருவார், அதை பார்த்துக்குங்க. ஓங்காரத்திலேருந்து 31ன்னு கொடுப்பாங்க. ஓங்காரத்துலேருந்து 31 அப்படின்னு கொடுப்பாங்க. அந்த 31க்கு முதல் நேரடியாக ஓங்காரத்துலேருந்து 13 வரும். அப்புறம் ஒரு 18 வரும். இதுதான் அதில் மொத்தம் 31. இப்போது அதில் முதல் வரியை நீங்கள் எடுங்க. இதை நான் ரெண்டாவதாக உங்களுக்கு சொல்லித்தரேன். முதல் வரியை படிங்க. சேயா சேயாதே. இது படிக்க முடியுதா பாருங்கள். சேயா சேயாதே. இதை என்ன படிச்சீங்க? இப்போ இதையே நீங்கள் பாருங்கள். அந்த கடைசியில் இப்படி படிங்க. தேயா சேயா சே. இந்த இப்படி முதல் 5 எழுத்து போச்சு இல்லைங்களா, அது ரிவர்ஸில் படித்து பாருங்கள். அதான் அடுத்த 5 வரி எழுத்து. சேயா சேயாதே தேயா சேயா சே, அதே 5 எழுத்து இந்த வரும். இதில் என்ன கொடுப்பாங்கன்னா, சூரியனுடைய பிம்பம், சூரியன் அங்கே ஒன்று தான் இருக்குது. ஆனால் உங்கள் வீட்டு கிணத்துல பாருங்கள், அங்கே சூரியன் தெரியும். பக்கத்து வீட்டு கிணத்துல பாருங்கள், அங்கே சூரியன் தெரியும். இன்னொரு வீட்டு கிணத்துல பாருங்கள், சூரியன் தெரியும். இப்படி பிம்பம் வந்து எல்லா இடத்துலையும் தெரியும். ஆனால் சூரியன் ஒன்றே. அதே போல் இறைவன் என்கிற பரமாத்மா ஒன்றே. அதனுடைய நிழல் அது வந்து சட கடம்னுவாங்க. நம்ம உடம்பு மண் உடம்பு அப்படின்ற போல் கொடுப்பாங்க. அப்போ இதில் வந்து அதனுடைய நிழல் வந்து விழுகிறது. அப்போது அந்த 5 எழுத்துக்கு நம்ம எப்பவுமே எழுத்துக்கு அர்த்தம் சொல்கிறது கிடையாது. நம்ம அதுக்கு போகலை. அது புக்கில் போட்டுடுறாங்க. இவங்கெல்லாம் அந்த புக்கில் போட்டுட்டாங்க அதுக்கு அர்த்தங்களை. அதுக்கு இன்னொரு அர்த்தம் தான் நம்ம பேசின்னு இருக்கிறோம். அப்போது 5 எழுத்துக்கு 5 தேவதைகள் இருக்காங்க, தேவர்கள் இருக்காங்க. பரம்னு ஒன்று இருக்குது, பரமசிவ சிவம்னு ஒன்று இருக்குது, சக்தின்னு ஒன்று இருக்குது, அடுத்தது சதாசிவம்னு இருக்குது, மகேஸ்வரம்னு இருக்குது, அப்புறம் காலருத்ரன் ஒன்று இருக்குது. இது அந்த அர்த்தம் ஓங்காரத்தில் வரும்.
அதுக்கு சபாரத்தின் எழுதுகிற அர்த்தத்தை அவர் ஒருவேளை போட்டார்னா பாருங்கள். இந்த 5 தான் இருக்கும். முதல்ல சிவம், ரெண்டாவது அதுலேருந்து வர்றது சக்தி, அதோட சேர்ந்தது சக்தி, மூணாவது அதுலேருந்து வர்றது சதாசிவம், நாலாவது மகேஸ்வரன், அஞ்சாவது காலாக்னி ருத்ரன் வரும். இந்த 5 என்ன ஆகுன்னா, இந்த 5ம் அடுத்து நிழல் வரும். அந்த நிழல் நம்ம உடம்புக்கு மேலே இங்கே நிற்கும், இங்கே வந்து நிற்கும். நிழல் தான், ஆனால் அதுவும் இறைவனே தான். அந்த சுத்த மாயைன்னு வந்து நிற்கும். அது சுத்தம் அங்கே இருக்குது, சுத்த மாயை இங்கே வந்து நிற்கிது. அப்போ அது என்னதுன்னு சொன்னால் சிவம், சக்தி, சாதாக்கியம், ஈஸ்வரம், சுத்த வித்தைன்னு கொடுப்பாங்க. இந்த 5 இங்கே கொடுப்பாங்க தலைக்கு மேலே. சிவம், சக்தி, அதுக்கப்புறம் நாதம், விந்துன்னு கொடுப்பாங்க. நாதம், விந்து, சாதாக்கியம், சுத்த வித்தை, அப்படி ஈஸ்வரம், சுத்த வித்தைன்னு கொடுப்பாங்க. இது ஒன்று ஒன்று சமமாக இருந்தால் ஒன்று, ஒன்று அதிகமாக இருந்தால் ஒன்று அதிகமாக இருந்தால் ஆற்றல் சக்தி, அறிவு சக்தி. இது சரியாக சொல்லணும்னா ஆற்றல் சக்தி, அறிவு சக்தி, இதுதான் இதுக்கு. ஆற்றல் சக்தி அறிவு சக்தியும் சமமாக இருக்குது சாதாக்கியம். சிவனு சக்தி, சிவனுக்கு வந்து அறிவு சக்தி, அம்பாள் வந்து ஆற்றல் சக்தி. அது ரெண்டும் சமமாக இருந்தால் சாதாக்கிய சக்தி. ஒன்று கூட வந்து ஒன்று குறைவாக இருந்ததுன்னா ஈஸ்வரம், ஒன்று கூட வந்து ஒன்று குறைவாக இருந்தால் சுத்த வித்தை. இதுதான் 5 வந்து இப்படி தான் கொடுப்பாங்க. அறிவு, ஆற்றல், இதுதான். அதில் முருகனில் வள்ளி தெய்வானையில் அறிவு ஆற்றல்னு கொடுத்துருவாங்க. முருகன் அப்படி கொடுத்து அறிவு தெய்வ யானை ஆற்றல் வள்ளின்னு கொடுத்து முடிச்சிடுவாங்க. இந்த 5 சக்தி இங்கே இருக்குது. அதுக்கு தான் அந்த 5 எழுத்து நிழல் இந்த பக்கம் வருது. சேயா சேயாதே அப்படின்னு வருதுன்னா அதே வார்த்தை திருப்பி படித்து பாருங்கள். கண்ணாடியில் பார்க்குறீங்க, இல்லை கிணத்துல பார்க்குறீங்க, அது நான் தேயா சேயா சே அப்படி வரும். அப்போ அந்த 5 வார்த்தையே நீங்கள் நிழல், இது 5 வந்து ஒரிஜினல். அடுத்து அது வந்து நாதம் என்கிற சிவன்லேருந்து வந்தது. அதே சிவனுள்ளே அம்பாள் இருக்கும் பொழுது பிந்துன்ற என்ற வெளிச்சத்தில் வரும். சூரியன் வந்து வெளிச்சம் வந்ததா, வெளிச்சம் வந்து சூரியன் வந்ததா அப்படி சாமி கேட்பார். சூரியன் வந்து வெளிச்சம் வந்ததா, வெளிச்சம் வந்ததுக்கப்புறம் சூரியன் வந்துச்சா, ரெண்டும் பிரிக்க முடியாத சக்தி. அப்படி வரும்பொழுது அந்த பிந்துங்கிற சக்தியில் 5 வரும், வெளிச்சம் என்கிற சக்தியில் 5 வரும். இதுதான் நாத விந்து கலாதி நமோ நமகன்னு அவர் கொண்டு வர்றார் அருணகிரிநாதர். அப்போது இந்த வெளிச்சத்தில் வந்து 5 வந்து வந்து நிற்கும். அது 5க்கு வந்து என்ன சொல்லுவாங்கன்னா 5 கலை தத்துவத்தை சொல்லுவாங்க. நிவர்த்தி கலை, பிரதிட்டை நிவர்த்தி கலை, பிரதிட்டை கலை, வித்தை கலை, சாந்தி கலை, சாந்தியாத்தீத கலைன்னு 5 இருக்குது.
அந்த 5 கலைக்கு என்ன பண்ணுவாங்க, தகராறு ரகசிய சாமி இதை கொடுத்துருவார். இதுக்கு வந்து இத்தனை 51 அக்ஷரம், இது வந்து இத்தனை வர்ணம், 81 பதம், வர்ணம் வர்ணாத்துவா பதாத்துவா மந்திராத்துவான்னு வாங்க. மந்திராத்துவானா 7 கோடி மந்திராத்துவா, 7 கோடி வார்த்தைகளுக்கு கடைசி ஈற்று வார்த்தைன்னு கொடுப்பாங்க. கடைசி வரி வேறு ஒன்றும் கிடையாது. நமகா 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 நமகான்னு சொல்லி கோடி வார்த்தைகள் இருக்கும். கோடியில் கடைசியில் வரும். இப்போ ஓம் சண்முகபதியே நமோ நமகா அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படி நமகா நமகான்றது 7 வார்த்தைகள் கோடியில் வரும். அது கோடி இருக்கும். அது தேவதை பேர் கோடி, அந்த நமகா தேவதை. அதே போல் சுவாகா தேவதை, அதுக்கு கோடி இருக்கும். நமகானா இப்படி அர்ச்சிக்கிறது, சுவாகானா அக்னியில் போடுறது. இப்படி தான் அதுக்கு பழக்கம் எடுத்து எங்களுக்கு தெரிஞ்சது. மற்றவங்க யாருன்னா ஒன்றும் சொல்லலாம். அதே போல் தான் வஷ்டு வஷட்டு அப்படி பட்டு அப்படின்லாம் இருக்குது. மொத்தம் 7 வரும். அந்த 7க்கு வந்து 7 கோடி தேவதைகள் இருக்குது. இப்படி தான் வந்து பிரித்து கொடுப்பாங்க. இந்த 5 கலையிலிருந்தும் இந்த வரும் பொழுது சாந்தி கலை, சாந்தியாத்தீத கலை அப்படி சொல்கிற நிவர்த்தி கலை, வித்தை கலை, பிரதிட்டை கலைன்னு இந்த 5 கலையும் வெளிச்சம் அம்பாள்லேருந்து வருது. அது வந்து வருது, அதுலேருந்து 5 வருது. இது ரெண்டும் வந்து இங்கேயே வந்து முடிஞ்சு போகுது எல்லாமே. இப்போ இந்த இதுதான் ரெண்டாவது வரி. சேயா சேயாதே, அதுக்கு இந்த பக்கம் 5 எடுத்து, இந்த பக்கம் தேயா சேயா சே முடிஞ்சு போச்சு. இந்த பக்கம் மாயா மாயாவா 5 எடுத்து, இந்த பக்கம் வாயா மாயாமா, அதே திருப்பி ரிவர்ஸில் வரும் பாருங்கள். அப்போ நீங்கள் அந்த 10 எழுத்தை நீங்கள் விளக்கிட்டீங்கன்னா எத்தனை இருக்குன்னு பாருங்கள், 30 எழுத்து இருக்கும். இது ரெண்டும் சிவம் சக்தி சுத்தமாயையில் போயிடுது. இது ரெண்டும் சுத்தமாயையில் போச்சு. இப்போ அடுத்தது என்ன வருது? மூணாவது வருது, சுத்தமும் அசுத்தமும் கலந்து வருதான். சுத்தா சுத்த மாயைன்னு கொடுப்பாங்க. அந்த ஓங்காரத்தில் கொடுக்குற அர்த்தம் தத்துவ அர்த்தம். இது நீங்கள் நல்லா வாங்கினீங்கன்னா உங்கள் வீட்டில் சாதாரணமாக முருகன் வந்து நின்றுட்டு எல்லாம் தூக்கி எத்தனை பேர் மந்திரத்தை கேட்டுன்னு இருந்தாங்க. இதை ஒன்று கேட்டீங்கன்னாலே முழு மந்திரம் இதில் இருக்குது. இப்போது மூன்றாவது வார்த்தை என்ன வருது? சேயா சேயாதே தேயா சேயாசே மாயா மாயாவா வாயா மாயாமா வாயா மாவாயா மாயா சேமாசே. இந்த எழுத்துக்கள் என்னதுன்னா அது ரெண்டும் கலந்து வருது. மிசிர மாயைன்னு சொல்லுவாங்க. ரெண்டும் கலந்து வரும், அசுத்தமும் சுத்தமும் கலந்து வரும். உயிர்கள் காற்றில் வர்றது எல்லாமே அது கலந்து வரும். நாலாவது வார்த்தை என்ன வரும்னா யோயா நேயாவோ யாயே தேயாலே. இது மொத்தமே உயிர் உடம்புகள் ஆகிடுது. எல்லா உயிர் உடம்புகளாக மாறுது. நாலாவது இடத்துல அசுத்த மாயைகளாகவே வந்துடுது, நம்ம வந்துடுறோம். இதுதான், வேறு ஒன்றும் இல்லை. அப்போது இது வரைக்கும் வித்யா தத்துவம்னு சொல்லக்கூடியது 7, அது சுத்தா சுத்த மாயைன்னு பேர். கொஞ்சம் ஞானம் இருக்கும், கொஞ்சம் ஞானம் இருக்காது, முட்டாள்தனமாக பண்ணுவோம். அப்போ இது வந்து சுத்தா சுத்த மாயைன்னு ஒரு மூணாவது வரைக்கும். இதுக்கு கீழே மற்ற எல்லாமே செயல் கருவிகள். அறிவு இல்லாமல் தானே செயல்படுறாங்க, கட்டளைக்கு தான் கட்டுப்பட்டு வேலை செய்கிறாங்க, எடுபிடி இது வேலை தான் செய்கிறாங்க, அதெல்லாம் அப்படி தான் வாழ்ந்துன்னு இருக்காங்க. அதுதான் நாலாவது இடத்துல வர்றது. அது வந்து செயல் கருவிகள். அதில் மற்ற எல்லாமே 24 தத்துவங்களும் அதில் தான் வந்துடும். 24 தத்துவம் வந்து ஆன்ம தத்துவ சுவாகான்னு சொன்னது. இது வித்யா தத்துவ சுவாகான்றது இந்த இடத்துல நடுப்பு மூணாவது வரி. அதுக்கு மேலே வருது சுத்த தத்துவம், சிவ தத்துவம் அப்படி வந்து நிற்கும். அதில் சிவ தத்துவம், வித்யா தத்துவம், ஆன்ம தத்துவம் அப்படின்னு வந்து நிற்கும். இதுதான் அதில் வந்து கொடுத்துருக்க பாட்டு வரிகள். இது வந்து 40 வரி முதல்ல வரும். அந்த 40 வரியும் நீங்கள் 10 நிழல் எடுத்துட்டீங்கனாக்கா, அப்படி கண்ணாடியில் பார்க்குறப்ப இப்படி பார்த்தீங்கன்னாக்கா முதல் 5, ரெண்டாவது 5 நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா 30 தான் உங்களை அதில் இருக்கும். அந்த 30ஓட ஒரு ஓங்காரம் சேர்ந்ததுனால் 31. அதை தான் ஓங்காரத்தில் சுவாமி எழுதுகிறாரு. ஓங்காரம் முதல் 31 அப்படின்னு சொல்லி திருப்பாவில் சாமியே திட்பத்தில் எழுதிடுவார். சின்ன வரியாக எழுதிடுவார். அது என்னென்னதுன்னு எழுதிடுவார். அது ஜிகிட்ட சொல்லி கொடுத்துட்டேன். அது ஜெராக்ஸ் எடுத்து அது டைப் பண்ணி போனேன். ஏன்னா நீங்கள் அதெல்லாம் இவ்வளோ கேட்பீங்கிறதே பெரிய பாக்கியம் உங்களுக்கு. அந்த ஓங்காரம் முதல் நாதம் விந்து வெளிச்சம் வரைக்கும் அப்படின்னு கொடுத்துருவாங்க. அதாவது போகம் அப்படின்னு கொடுப்பாங்க. அதை இறைவனையே மூர்த்தங்களையே நமக்கு நம்ம பாஷையில் சொன்னால் தான் புரியும் இல்லையா? அதனால் அது வேறு ஒன்றும் இல்லை. அதை இறை மூர்த்தங்களை மூணாக பிரித்து கொடுத்துருவாங்க. அந்த மூர்த்தங்களை மூணாக பிரிக்கும் பொழுது லயம், போகம், அதிகாரம்னு கொடுப்பாங்க. கடைசியாக முடிப்பாங்க. அதில் லயம்னா என்ன? பழனி முருகன் இருக்காரா இல்லைங்களா? அவர் லயம் அப்படின்னு விற்றுங்க. அவர் என்ன பண்ணார்? தியானம் பண்ணின்னு இருக்கார். பழனி துறவி ஆயிட்டார், தியானம் பண்ணின்னு இருக்கார். லயம். போகம் என்பது என்ன? இப்போ அம்பாலோடு இருக்கிறது. அவங்க போகம் பண்ணலை, அவங்க அம்பாலோடு தேவிகளோடு இருக்கிறது. திருத்தணி முருகன், திருப்பரங்குன்ற முருகன், பழமுதிர்ச்சோலை முருகன் அப்படின்னு வச்சிங்கன்னா போகம்னு எடுத்துக்கோ. அதிகாரம் என்பது என்ன? திருச்செந்தூர் முருகன், திருப்போரூர் முருகன், இதில் அதிகாரம் பண்ணும். அப்போது நமக்கு அதிகாரம் வேணும்னா வேலை வேணும்னு கேட்குறவங்க யார்? அப்போ அதிகாரம் திருப்பூர் போங்கன்னு நாங்கள் சொல்லிடுறோம். அதிகாரம் வேணும். இப்போ ஆட்சிபுரீஸ்வரர் கோயில்னு ஒன்று இருக்குது உத்தரமேரூரில். இதை கூட இவர் வந்து எழுதி வச்சிருப்பார் அருணகிரிநாதர் முதல் பாட்டில்.
விநாயகர் கைத்தல நேரகணிலே வரும். அதில் வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளையார் தான் போட்டு வச்சுருப்பார். அச்சிறு பாக்கம்னு வந்தது, அது அச்சு இரு பாக்கம் அப்படின்னு வரும். சிவபெருமான் முப்புறம் எரிச்சார். ஆனால் அவருடைய தேர் அந்த ஊரில் ஓட முடியல, அவருடைய அச்சு உடஞ்சி போகுது. அப்போது அங்கே பிள்ளையார் தான் தாங்கி நிற்கிறார். பிள்ளையாரை கும்பிடாமல் போனால் அந்த அச்சிரு அந்த சிவனாக இருந்தால் மூன்று புறங்களை எரித்தவராக இருந்தாலும் மகா கணபதியை வணங்கலைன்னா அவங்களுக்கு அந்த அச்சு ஓடாது. அதான் அச்சு இரு பாக்கம். வேலையை பற்றி யாரோ கேட்டாங்க. நிறைய பேர் எம்எல்ஏ வேட்பாளர்லாம் அங்கே போய் ஆட்சி புரீஸ்வரருக்கு அபிஷேகம் பண்ணிவிட்டு அங்கே அப்ளிகேஷன் வச்சு எடுத்துன்னு போட்டு ஜெயித்தவங்களாம் இருக்கிறாங்க. அச்சரப்பாக்கத்தில் இருக்க சிவன் கோயிலில் ஆட்சி புரீஸ்வரர்னு பேர். அங்கே போய் வேலை கேட்டவங்க அங்கே போய் ஒரு அப்ளிகேஷன் வச்சுட்டு ஒரு வேலை போட்டாங்கன்னா அது கூட ஜெயிச்சுக்கணும். அதெல்லாம் அதிகாரம். அந்த மூர்த்தங்களை இப்படி பிரிப்பாங்க. லயம், போகம், அதிகாரம். இப்போ அதில் தான் முடியும். 31ன்னு வர்றது அதில் தான் முடியும். இது என்ன பண்ணுவாங்கன்னா 13 வந்து 31ல் 13 வந்து ஓங்காரம். ஓங்காரத்துக்கு பேர் வேறு வேறு இருப்பாங்க. இப்போ நான் என்ன வேல்மாறலில் சொல்லிட்டு இருந்தேன், 15க்கு பதில் 1ன்னு. அதுபோல் 15 நீங்கள் 13 எடுக்கும் பொழுது 12 + 1 ஆகி ஓங்காரமே வந்து நிற்கும். எல்லாத்துக்குமே ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி வந்து நிற்கும். அதுதான் சாமி அந்த பேரை கொடுத்துருக்காரு. 13 பேர் இதுதான் வருது அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அப்புறம் மிச்சம் 18 என்னது அப்படின்னா 5 + 4 5 + 4ன்னு வச்சுக்கிங்க. ஈஸியாக இருக்கும் மனப்பாடம் பண்ணுறதுக்கு. 5 கூட்டல் 4 5 கூட்டல் 4 இப்படி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ அந்த 5 என்னது, அந்த 4 என்னது, இதுதான் தெரிஞ்சுக்கிடணும். இப்போ இந்த இடத்துலேருந்து 5 நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். நாதம், விந்து, சுத்த வித்தை, சிவ ஈஸ்வரம், சாதாக்கியம், ஈஸ்வரம், சுத்த வித்தை அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல 5 சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் அப்படியே ஒரு 4 எடுத்துங்க. அது என்னதுன்னு சொன்னால் 4 ஒளிகள். அது சிவன்லேருந்து வர்றது ஒளி. அது ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். பைசந்தி சூட்சம வாக்கு, பைசந்தி வாக்கு, மத்திமை வாக்கு, வைகரி வாக்கு, இந்த 4 அதில் வந்துடும். சிவ சைவ சிவ தத்துவத்திலே வர தொட்டு அது ஓங்காரத்திலேயே இருக்குது. அதுலேயும் அதுவும் ஓங்காரத்தின் மூலமாக தான் சூட்சும வாக்கு வருது, ஒளி வருது. அதுலேருந்து தான் நம்ம எல்லாருமே புரிஞ்சு கொள்கிறோம். அது ஓங்காரத்தில் தான் போய் கேட்கும், உள்ளே போய் ஒழியும், நுழையும், காதில் தான் வாங்க முடியும். அதனால் இது ஓங்காரத்திலே வந்து ஓங்காரத்திலே முடிகிறதுன்றது அதுதான். அதே போல் இன்னொரு 5 இருக்குது, அது என்னது? அது இன்னொரு 4, அது என்னதுன்னும் பொழுது அந்த கலை 5 சொன்னேன் வெளிச்சத்தில். அந்த கலை வந்து என்ன கலை சொன்னேன்?
நிவர்த்தி கலை, பிரதிட்டை கலை, வித்தை கலை, சாந்தியாதீத கலை, சாந்தி கலை, 5 கலை சொல்லியிருக்கேன். அதுவும் கூட ஒரு 4 வரும். அது ஒளி உடம்புன்னு பேர். நம்ம உடம்புலேயே அது இருக்கும், நமக்கு அது தெரியாது. சூட்சம உடம்பு, அதாவது உடம்பு வந்து என்னென்னா சூட்சம உடம்பு. இப்போ நம்ம தூங்கின்னு இருக்கோம். தூங்கின்னு இருக்கும்பொழுது கனவுல எங்கள் அப்பா வந்தாருன்னு சொன்னீங்க. அப்போ உங்கள் அப்பா கனவுல எப்படி இந்த மூளைக்குள்ளே போக முடியும்? எங்கள் யாரோ மறைஞ்சவங்க யாரோ கனவுல வராங்க, எப்படி வர முடியும்? அப்போ கனவுக்குள்ளரவும் அந்த அவ்வளோ பெரிய உடம்பு வருமா? அதுதான் ஒளி உடம்பு, சூட்சம உடம்பு. அந்த சூட்சம உடம்பு 4 இருக்குது. தனு கரணம் புவனம், தனு கரணம் புவனம் போகம்னு வரும். அது வந்து அந்தந்த செயலை அந்தந்த சமயத்தை பக்குவத்துக்கு செய்ய வச்சு போயிடும் மாயையாக வந்து. அது ஓங்காரத்திலிருந்து இந்த 5 + 4, இந்த 5 + 4 டோட்டலாக 18, அதுவும் கூட 13 ஓங்காரம், மொத்தம் கூட்டினா 31. இந்த 31 தான். ஏன் 31 சொல்கிறேன்னா, அந்த படத்தில் எழுத்துக்களை எண்ணி பாருங்க, 31 எழுத்து இருக்கும். படத்தில் எழுத்துக்களை எண்ணி பாருங்கள், 31 எழுத்து இருக்கும்.